அடுத்தபடியாக இந்த படத்துல இன்னொரு ரோல் பண்ணியிருக்கிற கட்டெறும்பு ஸ்டாலின் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் ஊடகவியல் நண்பர்களுக்கும் வணக்கம். எனது முதல் சினிமா மேடை மேடை ஏற்கனவே யூடியூப் மேடைகளை நிறையா பேசியிருக்கேன். இதுக்கு நான் முதல்ல நன்றி சொல்லணும்னா இறைவனுக்கு நன்றி சொல்லணும், அடுத்து இரா சரவணன் சாருக்கு நன்றி சொல்லணும். ஏற்கனவே நடிச்சிருக்காரா இல்லைன்னு எதுவுமே தெரியாமல் முதல்ல வாங்க நடிங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு எனக்கு கொடுத்த என் மேலே நம்பிக்கை வச்சார். என்ன நடிக்க தெரியுமான்னு கூட தெரியுமான்னு தெரியல, நம்பிக்கை வச்சு உண்மையில வாய்ப்பு கொடுத்தார். ரொம்ப நன்றி சார், உண்மையில நன்றி சார் உங்களுக்கு. அடுத்தபடியாக வந்து சசிகுமார் சார், நான் வந்து அவருடைய படங்களை பார்த்து ரசிச்சிருக்கேன். அவரோட சேர்ந்து நடிக்க போகிறோமான்னு தெரியாது எனக்கு. ஃபஸ்ட்டு யார் ஹீரோன்னு எனக்கு தெரியாது, வந்ததுக்கப்புறம் தான் தெரியும், தஞ்சாவூருக்கு போனதுக்கப்புறம் தான் தெரியும் சசி சாரோட தான் நடிக்க போகிறோம்னு. அது ஒரு எல்லாருக்கும் ஈக்குவலாக ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்குறது. என்னை உட்கார சொல்லி தான் பேசுவாங்க பக்கத்தில் இருக்கும்போது, அவ்வளோ ஒரு அன்பை கொடுப்பாங்க. ரொம்ப சந்தோஷம், அவரோட நடித்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அடுத்தபடியாக பாலாஜி சக்திவேல் சார், அதுவும் சாரையும் எனக்கு தெரியாது, காதல் படம் இயக்குனர்னு எனக்கு தெரியாது. நான் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் பாலாஜி சக்திவேல் சார்ங்கிறது தெரியும் ஆக்சுவலாக. ஏன்னா அவர் பார்த்ததில்ல முன்னாடி. நான் அவரும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் படத்தில் போயிட்டு இருக்கும்போது ட்ராவல் ஆகிட்டு இருக்கும்போது சரி ஓகே அவங்க இயக்குனர் ஒரு சில விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒதுங்கி தான் இருப்போம். ஆனால் அங்கே வந்தோடனே ஜாலியாக ஜோவியாக ஆயிடுவாப்புல, எல்லாரோடையும் ஜாலியாக பேசி எல்லாரையும் இன்ட்ராக்ட் பண்ணி அங்கே இருக்கிறவங்களை கலகலப்பாக்கிட்டு அப்புறம் தான் அதுக்குள்ளே வருவார். உண்மையிலேயே ரொம்ப நன்றி சார் பாலாஜி சக்திவேல் சார், உங்களோட நடிச்சது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அடுத்தபடியாக நான் நடித்து முடிச்ச இந்த படம் ஃபஸ்ட்டு ப்ரிவியூஸை பார்த்தோன்னே ரைட் அண்ட் ஆர்ட்ஸ் ரவிக்குமார் சார் வந்து எனக்கு வாழ்த்து சொன்னாங்க. அது எத்தனை பேர் வாழ்த்து சொல்லுவாங்கன்னு தெரியாது. உடனே எனக்கு இன்னொருத்தவங்க மூலமாக கால் பண்ணி வாழ்த்து சொன்னாங்க. ச ஃபஸ்ட்டு சரவண சார் தான் தகவல் சொன்னேன் எனக்கு. அவனுக்கு அப்புறம் ஆஃபீஸ்க்கும் வர சொல்லி என்னை வாழ்த்து சொன்னாங்க. ரொம்ப நன்றி. அப்புறம் இதில் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய சரண் அண்ணன் கேமராமேன், அவரும் வந்து அன்பாக அவ்வளோ அழகாக பேசுவார். அப்புறம் குரு அண்ணன், அவருக்கும் ரொம்ப நன்றி. அப்புறம் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வாழ்வியல் ஒரு வாழ்வியல் இருக்குது, நல்ல வாழ்வியல் இருக்குது. இந்த படத்தை நீங்களாம் அன்பாக ஒரு ஆதரிக்கணும். எங்கள் அப்பா சின்ன பிள்ளையில சொல்லுவார், ஒரு கத்தியும் ஒரு பேனா வச்சுக்கிட்டு இது எது உனக்கு பெரிய ஆயுதம் சொல்லுன்னு சொல்லுவார். நான் ஒரு எயித்து படிக்கும்போது எனக்கு தெரியலப்பா கத்தி தானப்பா அப்படின்னு சொல்லுவேன். இல்லை பேனா தான் பெரிய ஆயுதம் அப்படின்னு சொல்லுவார். எப்படிப்பான்னு சொல்லுவேன். எங்கள் அப்பா கம்யூனிஸ்ட்டு. அப்போ வந்து சொன்னார், பேனா தான் பெரிய ஆயுதம், இது நினச்சா என்ன வேணால் மாற்றிடலான்னு. அப்படி மாற்றக்கூடிய சக்தி கொண்ட நீங்கள் தான் வந்து இந்த படத்தை வந்து ஒரு நல்லா எடுத்து கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா நல்ல படத்தை எடுத்திருக்கோம், நீங்கள் நினச்சா மட்டும் தான் சேர்க்க முடியும். இதுக்குள்ளே நிறைய விஷயங்கள் இருக்கும், நல்லது இருக்கும் கெட்டது இருக்கும், அதை நீங்கள் தான் கொண்டு போய் சேர்க்கணும்னு நினச்சிக்கிறேன். நன்றி நன்றி.
சார். அடுத்தபடியாக ஆக்டர் நிலா சுதாகர். இவங்க வந்து world famous already. Elon Musk அவர்கள் ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருப்பாங்க, இவங்களுடைய மீம் வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்போவே பயங்கரமான ஃபேமஸ். அண்ட் இப்போ வந்து இந்த படத்துலையும் மேட் நடிச்சதுக்கு அப்புறமா இன்னும் அந்த ஃபேம் எல்லாம் ஜாஸ்தியாக இருக்கு. சார், உங்களுடைய நடிப்பை பற்றி ஒரு சில வார்த்தைகள்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த நந்தன் திரைப்படத்தில் எனக்கு ஒரு வாய்ப்பு வழங்கிய அன்பு சகோதரர் இரா சர சரவணன் அவர்களுக்கும், அதற்கான இசைவை தந்த அண்ணன் சசிகுமார் அவர்களுக்கும், அதனுடைய தயாரிப்பாளர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மேடையில் வீற்றிருக்கும் இதற்கு சிறப்பு சிறப்பு விருந்தினர்களாக உம் அண்ணன் இரா சரவணனின் உறவினர்களாகவும் நண்பர்களாகவும் வந்திருக்கின்ற அத்துணை பேரையும் வணங்குகிறேன். நன்றி. இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய ஊடக பத்திரிகை நண்பர்களுக்கும் மற்ற அனைவரையும் வணங்குகிறேன். எத்தனையோ இயக்குநர்கள் இங்கே திரைப்படம் எடுக்கின்றார்கள். அதில் வந்து நிறைய படங்கள் கலெக்ஷன் ரீதியாக நிறைய வசூலை குவிக்கிற இயக்குநர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அண்ணன் அன்பு அண்ணன் இரா சரவணன் அவர்கள் சமூகம் சார்ந்து படம் எடுத்திருக்கின்றார். ஏன்னா பணம் மட்டுமே சார்ந்து எடுக்காம சமூகத்தை பற்றி சிந்திக்கக்கூடிய ஓரிரு இயக்குநர்களில் அண்ணன் சரவணனும் இருக்கிறார் என்பதை நான் இந்த நேரத்தில் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஏன்னா எத்தனையோ பேர் பிறக்கிறோம், சம்பாதிக்கிறோம், கல்யாணம் பண்ணுறோம், வீடு கட்டுறோம், அப்படியே ஏதோ ஒரு வகையில் வளர்ந்துட்டு போயிடுறோம். தனக்கான அடையாளங்களை உருவாக்குறவர்கள் ஒரு சிலர் தான். அந்த வகையில் அண்ணன் இரா சரவணன் அவர்கள் இந்த படத்தை ரொம்ப அவரோட மனசில் இருக்க அந்த வேதனையை சொல்கிறதுக்கு உண்டான ஒரு விஷயமாக தான் இந்த திரைப்ப திரைப்படத்தை எடுத்திருக்காரு. நான் சமீபத்தில் கூட அந்த ஒரு பேட்டியில் பார்த்தேன். அதில் வந்து அவர், நான் ரெண்டாயிரத்தி இருபதில் ஒரு ஊருக்கு போகிறேன், அங்கே எப்படி இருந்துச்சோ அதே நிலைகள் தான் இன்னும் தொடருது. என்ன எவ்வளவோ மாற்றங்கள் அந்த வருஷத்தில் வந்தாலும் அந்த நிலைமை இன்னும் மாறலைங்கிற அந்த வேதனையை ஒரு படத்தின் மூலமாக சொல்கிறாங்க. உண்மையிலே இந்த படம் உங்களுக்கு ஒரு வாழ்நாள் படமாக அமைய வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். அந்த வகையில் அண்ணன் இயக்குனர் நடிகர் அன்பு சகோதரர் சசிகுமார் அவர்களும் இந்த படத்தில், ஏன்னா எத்தனையோ பேர் ஹீரோயிசம் மட்டுமே பண்ணுற இந்த காலகட்டங்களில் இப்படி ஒரு ஆப்போசிட்டான ஒரு கேரக்டருக்கு நீங்கள் எப்படி இதுக்கு ஒத்துக்கிட்டீங்கிறதே எங்களுக்கெல்லாம் அதெல்லாம் உண்மையிலே ஒரு பெரிய ஒரு சாதனையாக தான் இருந்துச்சு. ஏன்னா எத்தனையோ அந்த ஹீரோயிசம் அன்னைக்கு அளவு அந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது ஒரு மக்களுக்கான ஒரு படத்தில் மக்களோட வாழ்வியல் நமக்கு மாறணும், அதுக்காக நம்ம இப்படியெல்லாம் பண்ணலாம்னு நினச்சி நீங்கள் ஒத்துக்கிட்டதுக்கு உங்கள் நேரத்தில் நான் இந்த நேரத்தில் உங்களுக்கும் நான் ஒரு தலை வணங்குகின்றேன். ஏன்னா அன்னைக்கு அவர் அவர் கூட கொஞ்ச நாளாக நான் ட்ராவல் பண்ணுறேன். அண்ணன் கூட போகிறதுக்கு இந்த கோயில்களுக்கெல்லாம் சில விஷயங்கள்லாம் போனேன். அப்போ ஒரு மனிதனுடைய சிந்தனைகள் எந்த அளவுக்கு இருக்கிறது அப்படிங்கிறத அவங்க பேசுகிறத வச்சு நம்ம அவங்கள பற்றி உணர முடியுது. ஏன்னா நம்ம பார்க்குற ஒரு நல்ல மனிதர்களில் ஒரு சில பேரில் அவர் சார் யாரோ ஒரு ஃபோன் வருது, அப்போது அவர் கூட நான் பக்கத்தில் உட்காந்துருக்கேன், யாரோ ஒரு இயக்குனர் பேசுகிறார். பேசும் பொழுது அவர் பேசிட்டு வர்றார், ஆனால் கொஞ்சம் அந்த அந்த சீனை கொஞ்சம் மாற்றுங்கண்ணே, என்ன அது நம்ம விட்டு உங்கள் உங்கள் பொண்ணுங்களோட போய் அந்த படத்தை நம்ம பார்க்க முடியுமான்னு மாற்றுங்க என்னங்கிறாரு. அவர் ஆப்போசிட்டில் உள்ளவர் என்ன சொல்கிறாருன்னு எனக்கு தெரியல. அவர் மேபி அவர் நான் எனக்கு பையன் தான் இருக்கான்னு ஏதோ சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். நாளைக்கு உங்கள் பையனுக்கும் வந்து ஒரு மனைவி வருவாங்க, நம்ம அம்மா அக்கா இவங்கெல்லாம் இவங்க கூட எல்லாம் போய் நம்ம படம் பார்க்கணும்னே, தயவு செஞ்சு அந்த சீனை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுங்கன்னேங்கிறாரு. இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, அந்த சமூக அக்கறையோட ஒரு நடிகன் அப்படிங்கிறதுக்கு அப்பாற்பட்டு ஒரு சமூக அக்கறையோட ஒருத்தர் நடிக்க வந்திருக்காரு. உண்மையிலே நான் அந்த நேரத்தில் இந்த படத்தில் உங்கள் ரெண்டு பேர் கூட நடித்ததில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், பெருமைப்படுறேன். அந்த வகையில் அடுத்து அண்ணன் பாலாஜி சக்திவேல் சார், எனக்கு இந்த படத்தின் மூலமாக தான் அண்ணனெல்லாம் தெரியும். இப்போ அவங்கள அவங்களோட பழகுற அந்த ஒரு விதங்கள்லாம் எனக்கு அந்த ஒரு வாய்ப்பு தந்த இயக்குனர் அவர்களுக்கு மீண்டும் நம்முடைய நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து அண்ணன் இந்த சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய h vinoth அவர்களே, அண்ணன் சீமான் அவர்களே, அண்ணன் இசை நல்ல நல்ல ஒரு பாடல்களை தந்த சிப்ரன் அவர்களுக்கும், மேடையில் விட்டிருக்கக்கூடிய அந்த ட்ரேடிங் அந்த அண்ணன் உங்களுக்கும், அண்ணன் கேமராமேன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி. இந்த படத்தை நீங்கள் ஒரு மாபெரும் வெற்றி படமாக ஆக்கிறதுக்கு கொஞ்சம் நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும். இந்த வாய்ப்பளித்த அத்தனை பேருக்கும் நன்றி. இந்த திரைப்படத்தில் எங்கள் ஊர் பகுதியில் சார்ந்து அத்தனை பேரும் ஒத்துழைப்பு கொடுத்த இதை நடித்த அத்தனை பேருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எஸ், அடுத்தபடியாக music director Nivas K Prasanna, ஒரு பிரில்லியன்ட் மியூசிக் டைரக்டர். இவருடைய பல ஆல்பம்ஸ் இன்னைக்கு வரைக்கும் நம்ம வந்து பயங்கரமா ரிப்பீட் மோட்ல கேட்டு என்ஜாய் பண்ற ஆல்பம்ஸா இருக்கு. ரீசெண்ட் ஃபேவரட் நிரா எங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது. ரொம்ப நன்றி sir. A few words from you.
எல்லோருக்கும் வணக்கம். வந்திருக்கும் பெரியவர்கள், மீடியா ப்ளஸ் ஸ்டேஜில் நிறைய ஃபேவரட்ஸ் என்னோட வினோத் அண்ணா, சந்தோஷ் அண்ணா, ரோஹின் அண்ணா, Saravanan sir, Sasi sir, Ravi sir. So ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இரா சரவணன் சாரோட நந்தன் படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு வந்து இங்கே நான் இருக்கிறது. ஆம், நம்ம நிறைய பேர் வந்து சினிமாவில் கடந்து வந்திருப்போம் ஆக்சுவலி நிறையா விஷயங்களுக்கு. ஸோ சிலர் வந்து நம்மளோட மனசில் வந்து ரொம்ப ஆழமாக இருப்பாங்க. Very few few people have their values, their ethics still, whatever cinema gives. அதில் வந்து இரா சரவணன் சார் ஒருத்தர் கண்டிப்பாக அவரோட, ஏன்னா எனக்கு வந்து ஒரு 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 பிரதர் அவர். Actually very we have a very deeper connection. So நாங்கள் எல்லாருமே சேர்ந்து இருக்கும்போது அவரோட நிறைய விஷயங்கள் பேசியிருக்கேன், பழகியிருக்கேன். ஆம், அவருடைய டேலண்ட் வந்து நந்தன்ல அஃப்கோர்ஸ் உடன்பிறப்பை படத்ததுக்கப்புறம் இதுக்கப்புறம் நீங்கள் எல்லாருமே பெரிய ஒரு இடத்துக்கு வருவாருன்னு நான் எப்பவுமே பிலீவ் பண்ணியிருக்கேன். ஸோ நந்தன் படம் வந்து ஆம், ஆ, பெரிய ஒரு இடத்த சாருக்கு கொடுக்கும். பல கஷ்டங்களுக்கும் பல தடங்களுக்கும் தாண்டி இந்த படத்தை அவர் எடுத்து இந்த இடத்துல வந்து நிறுத்தியிருக்காருன்னு நான் நம்புறேன், நான் நினைக்கிறேன். ஸோ இதை வாங்கி ரிலீஸ் பண்ண ட்ரைடன்ட் ஆர்ட் ரவி சாருக்கு ரொம்ப நன்றி. To the cast, crew, everybody, I wish the best. என்னோட ப்ரேயர்ஸ் இந்த படம் நல்லா வர்றதுக்கு. வாய்ப்பளித்த எல்லோருக்கும் நன்றி.